கடலுக்கடியில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு அசத்திய இளைஞர், இணையத்தில் ட்ரெண்டாகும் வீடியோ. தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர் பட்டாளம் அதிகம். அவரது ஒவ்வொரு திரைப்படங்களும் வசூலில் புது புது வரலாற்று சாதனை படைத்து வருகிறது. அவரது படத்தின் முதல் நாள் முதல் காட்சிகளை மக்கள் திருவிழாக்களைப் போல் கொண்டாடி வருகின்றனர். தலைவர் விஜய்க்கு மட்டுமே அனைத்து தலைமுறை மக்களும் ரசிகர்களாக இருக்கின்றனர். ரசிகர்களையும் தாண்டி தமிழக மக்கள் தலைவர் விஜயை தங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு நபராகவே எண்ணி அன்பு செலுத்தி வருகின்றனர். மக்கள் தன்மேல் வைத்திருக்கும் அந்த அன்பிற்காகத்தான் தலைவர் விஜய் அவர்கள் இன்று அரசியலில் களமிறங்கி இருக்கிறார். எத்தகைய எதிர்ப்புகள் வந்தாலும் தன்னை வாழ வைத்த மக்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் இத்தகைய கஷ்டங்களையும் தாங்கி வருகிறார். அவரது அரசியல் வாழ்க்கைக்கும் அவரது ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடியையும் பாடலையும் மக்களிடம் பிரபலப்படுத்தியதில் இளைஞர்களின் பங்கு அதிகம். உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள பிரபலமான இடங்களில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்க விடுதல், உயரமான மலைகளிலும் பெரிய பலூன்களிலும் பறக்க விடுதல் என வித்தியாசமான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இளைஞர் ஒருவர் கடலுக்கடியில் மீன்களின் மத்தியில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு வைப் செய்துள்ளார். இளைஞரின் இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.